எனது அருமை விஸ்வகுல சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் விஸ்வகுல முரசு ஆசிரியர். இதை வந்து நான் பத்திரிகை துறையில் கடந்த பத்து வருடங்களாக செயல்பட்டு வந்தும் நமக்கென்று ஒரு பத்திரிகை இல்லை. நாம் போராடக்கூடிய செய்திகளை அல்லது நாம் போராடக்கூடிய போராட்டங்களை எடுத்து செல்வதற்கு எந்த ஊடகமும் தயாராக இல்லை. நாம் ஒரு செய்தியை வெளிப்படுத்துவதென்றால் கூட அதை ஏற்றுக்கொண்டு மற்ற தினசரி நாளிதழ்களோ அல்லது மற்ற செய்தி நிறுவனங்களோ நமது கோரிக்கைகளை நிறைவேற்றுவதில்லை என்ற ஆதங்கம் என் மனதில் நீண்ட நாட்களாக இருந்ததின் காரணத்தின் அடிப்படையில் வந்து சேர்ந்ததுதான் விஸ்வகுல முரசு என்கிற இந்த மாத இதழ். விஸ்வகுல முரசு மாத இதழ் என்பது நமது மத்திய அரசு அனுமதி பெற்ற ஒரு பத்திரிகை ஆகும். மற்ற இதழ்கள் எப்படி பதிவு செய்து நடத்துகிறார்களோ அதே போலவே விஸ்வகுல முரசும் பதிவு பெற்ற ஒரு பத்திரிகை. முறையாக நம் சமூகத்தில் உள்ள எழுத்தாளர்களை கொண்டு அது வடிவமைக்கப்படுகிறது. நான் மட்டுமே செய்திகளை சேகரித்து நான் மட்டுமே எழுவதற்கு எழுதுவதற்காக அது ஆரம்பிக்கப்படவில்லை. நமது சமூகத்தில் உள்ள மிகச்சிறந்த எழுத்தாளர்களை கொண்டும் அது வடி வடிவமைக்கப்படுகிறது. அடுத்து நமது சமுதாயத்தில் உள்ள இளைஞர்களும் இந்த பத்திரிகை துறையில் விழிப்புணர்வு விழிப்புணர்வு அடைய வேண்டும் என்கிற காரணத்திற்காக நமது சமுதாய இளைஞர்கள் குறைந்தபட்சமாக பனிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற நபர்களை இந்த பத்திரிகை துறையில் நான் வரவேற்கிறேன். அவர்களும் இந்த பத்திரிகை துறையில் ஒரு ஆளுமை பண்போடு வரும் பொழுது நம் சமூகத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாக விளங்குவது மட்டுமல்லாமல் அவர்களும் வரும் காலங்களில் நாம நமது சமூகத்தினுடைய முன்னோடிகளாகவும் அரசு துறையில் எந்த ஒரு காரியங்களும் தடைப்பட்ட காரியங்களை அவர்கள் முன்னின்று செய்வதற்கு இது ஒரு பக்கபலமாக அமையும். அந்த வகையில் நாம் இளைஞர்களையும் வரவேற்கிறோம். அதேபோல் பெண்களையும் நாம் இந்த பத்திரிகையில் ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறோம். உதாரணத்திற்கு திருமங்கலத்தை சேர்ந்த ஆனந்தி என்பவர்களும் பெண்ணின் பேனா என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான தொடரை இங்கே எழுதி கொண்டிருக்கிறார். எனது அருகில் இருக்கக்கூடிய உதவி ஆசிரியர் ஐயா பொதிகை பாலு அவர்களும் ஒரு மறந்து போன நம் மரபுகள் பற்றியும் ஆஹ் நமது விஸ்வகுல பெருமைகள் பற்றியும் எழுதி கொண்டிருக்கிறார். இதை இதே போன்று பல பெருமைக்கு சொந்தக்காரர்கள் நம் விஸ்வகுல சமுதாயத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவரையும் நாம் வெளி உலகத்திற்கு காட்ட வேண்டும், அவர்களும் புகழ் பெற வேண்டும். அந்த புகழின் மூலமாக நாம் விஸ்வகர்ம சமுதாயம் ஒரு லட்சியத்தை அடைய வேண்டும் என்கிற காரணத்தின் அடிப்படையில் ஒரு என்னுடைய நெஞ்சுக்கு நேர்ந்த ஒரு வேள்வியாக இது ஒரு தவமாக நான் கொண்டு வந்திருக்கிறேன். இந்த புத்தகத்தின் வாயிலாக நான் பணத்தை சம்பாதிக்க வேண்டும், என் வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்கிற நோக்கத்திற்காக நிச்சயமாக இதை நான் இங்கே கொண்டு வரவில்லை. நமது சமுதாய மக்கள் அனைவரும் இந்த புத்தகத்தின் மூலமாக ஒரு இலக்கை அடைய வேண்டும், ஒரு பெருமை அடைய வேண்டும். பெருமை அடைய வேண்டும் என்றால் நாம் பெருமைக்கு சொந்தக்காரர்கள் தான். ஆனால் இந்த கடந்த ஐம்பது வருடங்களாக நம் குலமே குல பெருமைகளை நாம் மறந்து போய் மறந்து போய் இருக்கிறோம். அந்த மறந்து விட்ட நம் பெருமைகளை மீண்டும் மீட்டெடுப்பதற்காக நாம் ஒன்று சேர வேண்டும். அந்த வகையில் நீங்கள் தினம்தோறும் எவ்வளவு